வணக்கம். காலச்சக்கர ஜோதிடம். இப்போ நம்ம இந்த காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் வந்து காலச்சக்கரப்படி ஜாதகம் பார்த்து தரப்படும். அதாவது காலச்சக்கரம் முறையில் சிவனின் சக்கரம் இது. நீங்கள் நேரடியாக சிவன்கிட்டேயே நீங்கள் ஜாதகம் பார்த்து கேட்டுக்கிற மாதிரி தான் அந்த கட்டங்கள் வந்து அமைப்பு இருக்குதுங்க. அது ஒன்று. அடுத்தது வந்து இதனால் வரக்கூடிய பரிகாரம் காலச்சக்கரப்படி 30 நாள் பரிகாரம் இருக்குங்க. இந்த 30 நாள் பரிகாரங்கிறது உங்கள் ஜாதகத்தில் எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் அதுக்கு முழுமையாக பரிகாரம் பண்ணி அதை வெளியே எடுக்கிறது, அதுதான் வந்து 30 நாள் பரிகாரமானது. இந்த 30 நாள் பரிகாரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் 15,000க்கு மட்டுமே இப்போது செய்து தரப்பட்டு கொண்டு இருக்கிறது. ஏன் வெறும் 15,000? ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு லைஃப்பில் பல தடங்கள் இருக்குது அப்படின்னாலே பல லட்சங்கள் செலவு பண்ணி உங்கள் அந்த ஒரு விஷயத்துக்கே நீங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணுறீங்க. பட் இது வந்து நீங்கள் நிரந்தரமாக ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணி கொடுக்குறீங்க, வெறும் 15,000 தானா? அப்புறம் இதில் இது உண்மையாலுமே உண்மையா பொய்யா? இது இல்லை தற்போதைக்கு ஜாதகங்கள் பார்க்க வரும் நபர்களிடம் ஏதோ ஒரு பரிகாரம் என்று சொல்லி வியாபாரம் பண்ணுறாங்களா அப்படிங்கிற நோக்கமா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் இங்கே காலச்சக்கர ஜோதிட நிலையத்தில் கேள்விகள் வைத்தீங்கன்னா அதற்கு நான் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த காலச்சக்கரம் 30 நாள் பரிகாரங்கிறது உங்கள் லைஃப் டைமில் எந்த தோஷமும் இல்லாமல் பண்ணி விட்டுரும். அதாவது எல்லா தோஷத்தையும் பழைய தோஷத்தை எல்லாத்தையுமே வெளியே எடுத்துட்டு இனி மேற்கொண்டு தப்பு கர்மா எதையுமே வந்து செய்ய விடாதுங்க. கர்மாவே உங்கள் லைஃப்பில் வராது. இந்த ஜென்மம் இல்லை, இனி எத்தனை ஜென்மம்னாலும் இவ்வளோதான் விஷயமே. அப்போ உங்கள் லைஃப் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், நிம்மதியான லைஃபாக இருக்கும். உங்கள் மனம் புண்படும்படியாக எந்த விஷயமும் நடக்காதுங்க. ரொம்ப மன மகிழ்ச்சி. உலக வாழ்க்கைன்னா என்னங்கிறது தெரிஞ்சுக்குவீங்க. இப்படி தான், இதுதான் நல்ல உலகத்தில் பிறந்து உண்மையாக இப்படித்தான் நல்ல ஒரு அனுபவங்கள் இருக்கணும் அப்படின்னு நினச்சி உங்களுக்கு வந்து வழி நடத்தும். இந்த தோஷத்துக்கு உங்களோட தோஷத்துக்கு இங்கே காலச்சக்கரப்படி 30 நாள் பரிகாரம் பண்ணிட்டீங்கன்னா, நான் வந்து இதுக்கு வெறும் 15,000 வைப்பதற்கு தற்போதைக்கு காரணம் என்னவென்றால், என்னால் உங்களுக்கு நிறையா கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. Because இப்போ நீங்கள் இருக்கக்கூடிய மனநிலைகள், மக்களோட மனநிலைகள் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னா, நிறைய கேள்விகள் வச்சுக்கிறீங்க, நிறைய கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. நம்மக்கிட்ட பொருள் விஷயம் இருக்கா பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் உங்ககிட்ட ஒரு 50,000 இதுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் முதல்ல கேள்விகளை அடுக்கடுக்காக என்கிட்ட கேட்பீங்க.
இது போயிடுமா, எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது, இந்த பிரச்சனை, இது ஆயிருமா, அதாயிரும். எனக்கு வந்து உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற அபிப்பிராயங்கள் எனக்கு கிடையாது. நம்மக்கிட்ட இந்த விஷயம் இருக்குது. ஏன்னா நாங்கள் பரம்பரையாக ஜாதகம் பார்த்து ஜோதிட ரீதியான ஜாதகங்கள் மூலியமாக கேரள மாந்திரிகமும் பண்ணி வந்திருக்கிறோம். இப்போது எனக்கு வந்து சிவனோட சக்கரம் கிடச்சிருக்கு. எங்கள் தாத்தாக்கள் வந்து பண்ணின அந்த ஜெனட்டிக் வைஸில் எனக்கு சிவனோட சக்கரம் கிடச்சதுங்கிறங்காட்டி அதுலேயே எனக்கு பரிகாரம் கிடச்சது. சிவனோட பரிகாரம், தோஷ பரிகாரம், உட்கார்ந்த இடத்துலையே தோஷத்தை எடுத்து விடக்கூடிய பரிகாரங்கிறது. கால நேரங்கள் படி அந்தந்த கடவுளை கும்பிட சொல்லி அவங்க உங்கள் தோஷத்தை எடுத்து வைக்கக்கூடிய பரிகாரம், அவ்வளோதான். இப்போ எனக்கு இதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு நான் கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குற அபிப்பிராயத்தில் இருக்கேன். மற்றபடி உங்ககிட்ட நான் இவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணி 50,000 இல்லை 1,00,000 நான் உங்ககிட்ட வாங்கிட்டு நீங்கள் அடுக்கடுக்காக வைக்கிற கொஷின்ஸுக்கு நான் வந்து பதில் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. உங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்தால் நீங்கள் 4-5 கொஷின்ஸு முழுமையாக நீங்கள் கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஒரு கொஷின் கேட்குறதுனா அப்போதைக்கு கேட்கலாம், அடுத்த நாள் நீங்கள் கேட்டுக்கலாம், அவ்வளோதான். பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி பரிகாரம் அவ்வளோதாங்க. இவங்க சொல்லியிருக்காங்க ஒரு 10 நாள் ஆற போட்டு 10 நாளாக கேட்போம் கொஷின்ஸு, அப்புறம் 20 நாளாக கேட்போம், 30 நாளாக கேட்போம். கேட்டதுக்கு அப்புறமா பண்ணுறதுக்கு யோசிப்போம். அதுக்கெல்லாம் நான் வந்து பதில் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை. இப்போ உண்மையாலுமே நீங்கள் பரிகாரம் பண்ணுறீங்க, காலச்சக்கரப்படி நீங்கள் 30 நாள் பரிகாரம் பண்ணிக்கோணும்னு நினைக்கிறீங்க, நம்பிக்கை இருக்கும்னா அந்த ஜாதகம் பார்த்த டைமில் உங்களோட கேள்விகள் என்னவோ அப்போ கேட்டுக்கிற கேள்விகள் கொஞ்சமாக சிலது இருக்கணும், தப்பு கிடையாது. அப்புறமா நீங்கள் பரிகாரம் பண்ணுறதுக்கு ஒரு நாள் 2 நாளுக்கு முன்னாடி குள்ளே பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. அப்போது அவ்வளவுதாங்க. அதில் ஒரு 2-3 கேள்விகள் டவுட் இருந்தால் கேட்டுக்கோங்க. மற்ற எந்த கேள்விகளுக்கும் நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்ல தயாராக இல்லை. ஏன்னா நான் சொல்லிட்டேன், தோஷங்கள் உங்களுக்கு எடுத்து தரப்படும், உங்கள் லைஃப் கம்ஃபர்டபுளாகும், மேற்கொண்டு எந்த ஸ்டக்கும் லைஃப்பில் வராதுன்ட்டேன். அதை உங்களுக்கு வந்து பரிகாரம் பண்ணி அந்த லைனில் நான் உங்களை கொண்டு விட்டுருவேன், பாசிட்டிவ் லைனில் கொண்டு போய் விட்டுருவேன். அதுக்கு முன்னாடி உங்களோட பல விதமான மக்கள் மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய பல கேள்விகளுக்கு நான் சொல்வதற்கு நான் தயாராக இல்லை. நம்பிக்கை இருந்தால் உடனே இந்த 30 நாள் பரிகாரத்தை எடுத்து பண்ணக்கூடிய நம்பிக்கை இருந்தால் மட்டும் பண்ணுங்க. கேள்வியெல்லாம் கேட்டு முடித்த பின்பு தான் பண்ணுவீர்கள் அப்படி என்றால் நீங்கள் இங்கே பண்ணவே வேண்டாம். இதுக்கு வெறும் நான் 15,000 மட்டும்தான் இதுக்கு நான் இப்போதைக்கு ஃபிக்ஸ் பண்ணி இருக்கேன். ஏன்னா உங்ககிட்ட நான் 50,000 சொல்லிட்டு உங்கள் கேள்விகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. உங்களுக்கு தான் உங்களுடைய தோஷம் போகிறதுக்காக நான் உங்கள் கொஷின்ஸுக்கெல்லாம் வந்து பதில் சொல்லணுங்கிற உங்களோட வாழ்க்கையில் பாசிட்டிவ்னஸ் வர்றதுக்காக நான் என்னோடய எனர்ஜி வேஸ்ட் பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நம்பிக்கையில் இருந்து முழுமையாக இருந்து பண்ணிட்டு போகிறதுக்கு தான் இந்த 15,000. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தா கோடிக்கணக்கில் வைக்கணும். ஏன்னா அந்தளவுக்கு இந்த பரிகாரங்கிறது வந்து அவ்வளோ பாசிட்டிவான விஷயத்தை உங்கள் லைஃப்குள்ளே கொண்டு வரும். அப்படி பார்த்தா நீங்கள் கோடீஸ்வரர்களாக இருக்கணும், சரிங்களா? அந்த கோடீஸ்வரர்களாக இருந்தால் மட்டும்தான் சரி ஓகே நீங்கள் கோடிக்கணக்கில் நீங்கள் கட்டுறீங்க, உங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்களா, சரி நம்ம பரிகாரமும் வந்து இந்த லெவலுக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம்ல அப்படின்ட்டு. அதனால் உங்களுக்கு எப்படி நீங்கள் ஜாதகம் பார்க்குறதுக்கு 500 1000 ரூபா கட்டிட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க, அதே போல் தான் இந்த காலச்சக்கரம் 30 நாள் பரிகாரம் 2 கொஷின்ஸ் 4 கொஷின்ஸ் கேட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும் பண்ணுங்கள். இந்த 15,000க்கு 1000 கொஷின் 4000 கொஷின்லாம் கேட்காதீங்க. ஆனால் சொல்கிறதுக்கு தயாராக இல்லை, எந்த கொஷினுமே கேட்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் இப்போதைக்கு இந்த காலச்சக்கரத்துக்கு வெறும் 15,000 மட்டும்தான் இப்போதைக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். முழுமையாக நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரம் பண்ணுங்கள். உங்களுக்கு பாசிட்டிவ்னஸ் வேணும்னா என்கிட்ட தயவு செஞ்சு கொஷின்ஸை கேட்காதீங்க. நன்றி நேயர்களே. நம்ம காலச்சக்கரம் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் வரும் வருமானங்கள் அனைத்தும் கோயில் பூஜை தான தர்மங்களுக்கு மட்டுமே தரப்படுகிறது.